என் அன்பு பிள்ளையே, இந்த உலகத்தில் நம்பிக்கை என்பது ஒரு மெல்லிய இழை போன்றது. அதை நாம் யார் மீது வைக்கிறோம் என்பதை பொறுத்து அது நம்மை உயர்த்தவும் செய்யும், சில நேரங்களில் ஆழமான பள்ளத்தில் தள்ளவும் செய்யும். நீ ஏமாற்றமடைந்தது உன் பலவீனம் அல்ல என் குழந்தையே, அது உன் நல்ல மனதின் அடையாளம். நீ மற்றவர்களை நம்பியதற்கு காரணம் உன் உள்ளம் தூய்மையானது என்ற ஒரே காரணம்தான். ஆனால் இந்த உலகம் பலதரப்பட்ட மனிதர்களை கொண்டது. எல்லோரும் உன் மனதைப் போலவே இருக்க மாட்டார்கள் என்பதை நீ இப்போது கற்றுக்கொண்டிருக்கிறாய். இந்த அனுபவம் உனக்கு வேதனையை தந்தாலும் இது ஒரு முக்கியமான பாடம். இனி நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை இந்த அனுபவம் உனக்கு புரிய வைக்கும். இந்த ஏமாற்றம் உன் மனதில் ஒரு கசப்பையோ அல்லது பயத்தையோ விதைத்துவிட அனுமதிக்காதே. இதனால் நீ உன் மீதுள்ள நம்பிக்கையை இழந்துவிடக் கூடாது. உனக்குள் இருக்கும் சக்தி மகத்தானது. நீ இப்போது அனுபவிக்கும் இந்த ஒரு கஷ்டமான அனுபவம் மட்டும் உன் வாழ்க்கையை வரையறுக்காது. நீ மீண்டும் எழுவாய், அதைவிட பலமாய் எழுவாய். ஒரு மரம் புயலில் சாய்ந்தாலும் அதன் வேர்கள் ஆழமாய் இருந்தால் மீண்டும் துளிர்க்கும். அதுபோல உன் மனது சற்று உடைந்திருந்தாலும் உன் ஆன்மா உறுதியானது. என் அருள் உன்னுடன் எப்போதும் உண்டு. உனக்கு நடந்த கஷ்டங்களை மறந்துவிடு. உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களை மன்னித்துவிடு. முன்னேறிச் செல். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை எண்ணி நீ உன் மனதை மேலும் வருத்திக் கொள்ளாதே. அவர்களிடம் கோபம் கொள்வது உன் அமைதியைத்தான் கெடுக்கும். அவர்களை மன்னித்துவிடு. அது அவர்களுக்காக அல்ல, உன் மன அமைதிக்காக. நடந்ததை மறந்துவிடு. அதை பற்றிய எண்ணங்கள் உன்னை மேலும் காயப்படுத்தாமல் பார்த்துக்கொள். கடந்த கால ஏமாற்றங்களை ஒரு சுமையாக தூக்கிக் கொண்டு உன் பயணத்தை தொடராதே. அதை அங்கேயே விட்டுவிட்டு புதிய நம்பிக்கையுடன் முன்னோக்கிச் செல். நான் உன் துணை. நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். நீ தனிமையில் இல்லை. உன் துக்கங்களை என்னிடம் ஒப்படை. உன் மனம் சோர்வடையும் போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். நான் உனக்கு துணையாகவும் வழிகாட்டியாகவும் இருப்பேன். நான் உனக்கு வலிமையை தருவேன். உன் கண்ணீரை துடைத்து உன் மனதை அமைதிப்படுத்துவேன். இனி ஒருபோதும் நீ ஏமாற்றமடையாதபடி நான் உன்னை காப்பேன். நீ நம்பிக்கையை இழக்காதே. இந்த ஏமாற்றம் ஒரு முடிவல்ல, இது ஒரு புதிய ஆரம்பம். உன்னை புரிந்து கொண்டு உனக்கு உண்மையான அன்பை தரும் புதிய உறவுகள் உன்னை தேடி வருவார்கள். உன் வாழ்க்கை மீண்டும் மலரும். நீ மனதில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெறுவாய். உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. உன் மனதில் இன்னும் நீங்காத பாரத்தையும் நீ பட்ட வேதனையையும் நான் உணர்கிறேன்.
நம்பிக்கை சிதைந்ததால் ஏற்பட்ட ஆழமான காயங்கள் உன் உள்ளத்தை வாட்டுவதை நான் அறிவேன். கவலைப்படாதே என் குழந்தையே, நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். உன்னை தாங்கிக் கொள்ள நான் என்றும் உண்டு. மாற்றம் இயற்கையின் நியதி. இந்த உலகம் மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு நதி போன்றது. உறவுகளும் சூழ்நிலைகளும் ஏன் உணர்வுகளும் கூட நிலையானவை அல்ல. சில சமயம் அந்த நதி வறண்டு போகலாம், சில நேரம் கரை புரண்டு ஓடலாம். இதுதான் இயற்கை. இதை ஏற்றுக்கொள்வதே மன அமைதிக்கான முதல் படி. நீ நம்பியவர்கள் விலகிச் சென்றால் அது உனக்கான புதிய பாதை திறக்கிறது என்பதன் அடையாளம். ஒரு கதவு மூடினால் ஆயிரம் கதவுகள் திறக்க காத்திருக்கின்றன. எந்த ஒரு இழப்பும் உன்னை நிரந்தரமாக பாதிக்காது என்பதை நீதான் உணர வேண்டும். நிலையானதும் என்றும் மாறாததும் என் அன்பு மட்டுமே. அது ஒருபோதும் உன்னை கைவிடாது. நீயே என்னுடைய அம்சம்தான் என் தங்கமே. உனக்குள் இருக்கும் ஆன்மீக பலம் அளவற்றது. ஒரு பழுக்க காய்ச்சிய இரும்புதான் வலிமையான வாளாக மாறுகிறது. அதுபோல இந்த துன்பங்களும் ஏமாற்றங்களும் உன்னை சிதைப்பதற்காக அல்ல, மாறாக உன்னுள் உறங்கி கிடக்கும் வலிமையையும் ஞானத்தையும் வெளிக்கொணரவே வருகின்றன. இந்த அனுபவங்கள் உனக்கு தன்னம்பிக்கையையும் மன உறுதியையும் கற்றுக் கொடுக்கும். நீ மீண்டும் எழுவாய், முன்பை விடவும் வலிமையுடன் எழுவாய். நீ நிகழ்காலத்தில் வாழ், நிகழ்காலத்தை வீணடிக்காதே. நடந்தவை முடிந்துவிட்டன. அவற்றிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு புன்னகையுடன் முன்னோக்கிச் செல். எதிர்காலம் என்பது உன் கைகளில் தான் இருக்கிறது. நீ நினைத்தால் அதை அழகாக்கலாம். உன் மனதை அன்பு, கருணை, நன்றி உணர்வு, நம்பிக்கை போன்ற நேர்மறை எண்ணங்களால் நிரப்பு. கோபம், பயம், கவலை போன்ற எதிர்மறை உணர்வுகளுக்கு உன் மனதில் இடம் கொடுக்காதே. அவை உன் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆரம்பம் என்பதை உணர்ந்து வாழ். இனி உனக்கான மகிழ்ச்சி உன் கைகளில். உனக்கான ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்கிறது என் குழந்தையே. உன் வாழ்க்கை மீண்டும் மலரும். நீ விரும்பிய நிம்மதி, அன்பு, ஆனந்தம், வளம் அனைத்தும் உன் வாழ்வில் குடிகொள்ளும். உனக்கு புரியாத சில விஷயங்கள் சரியான நேரத்தில் தெளிவாகும். நீ உனக்காக வாழ பழகிக்கொள். உன் மீது அன்பு செலுத்து. உன் மனதில் ஓடும் எண்ண ஓட்டங்களையும் நீ சுமக்கும் பாரத்தையும் நான் அறிகிறேன். உறவுகள் தந்த காயங்களும் நம்பிக்கைகள் சிதைந்த வலியும் உன்னை வாட்டுவதை நான் உணர்கிறேன். கவலைப்படாதே, நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். உன்னை தாங்கிக் கொள்ளவும் உனக்கு ஆறுதல் கூறவும் நான் என்றும் உண்டு.
இந்த வாழ்க்கை ஒரு வானத்தை போன்றது. சில நேரம் சூரிய ஒளி பிரகாசிக்கும், சில நேரம் மேகங்கள் சூழ்ந்து இருண்டிருக்கும். உன் மனதில் தற்போது சூழ்ந்திருக்கும் மேகங்களும் கடந்து போகும். எந்த ஒரு துன்பமும் நிரந்தரமல்ல. உன் பயணத்தில் ஏற்படும் ஒவ்வொரு திருப்பமும் ஒரு காரணத்திற்காகவே. நீ விரும்பியவை கைகூடாமல் போகலாம், நம்பியவர்கள் விலகி போகலாம். ஆனால் அது உனக்கான சிறந்ததை நான் ஏற்கனவே வைத்திருக்கிறேன் என்பதன் அறிகுறி என்பதை நீ தெரிந்து கொள். ஒரு கதவு அடைக்கப்பட்டால் உனக்கான புதிய விசாலமான பாதையை நான் திறக்கிறேன் என்பதன் அர்த்தம்தான் அது. உன்னுள் இருக்கும் தெய்வீக ஒளியை எவராலும் அணைக்க முடியாதது. ஒரு தாமரை சேற்றில் மலர்ந்தாலும் அது சேற்றால் ஒட்டப்படுவதில்லை. அதுபோல இந்த உலக மாயையிலும் துன்பங்களிலும் நீ சிக்கியிருந்தாலும் உன் தூய்மையான ஆன்மா ஒருபோதும் கரைபடுவதில்லை. இந்த சோதனைகள் உன்னை சிதைப்பதற்காக அல்ல, மாறாக உன் ஆன்மாவின் உண்மையான சக்தியை நீ உணர்ந்து கொள்வதற்காகவே வருகின்றன. நீ பட்ட வேதனைகள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் வலிமைப்படுத்தும். முடிந்ததை மாற்ற முடியாது. வராத எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதால் பயனில்லை. உன் கைகளில் இருப்பது இந்த கணம் மட்டுமே. இந்த கணத்தில் முழுமையாக வாழ். உன் மனதை நேர்மறை சிந்தனைகளால் நிரப்பு. அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, நன்றி உணர்வு இவையே உன் மந்திரமாக இருக்கட்டும். அச்சம், கோபம், வருத்தம் போன்ற உணர்வுகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. அவை உன்னை மேலும் கீழிறங்கவிட நான் அனுமதிக்க மாட்டேன். நான் உன் நிழலாகவே இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் தனித்து விட மாட்டேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு அசைவிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ கலங்கும் போதெல்லாம், கண்ணீர் சிதறும் போது என் நாமத்தைச் சொல். நான் உனக்கு அமைதியை தருவேன். உன் பாரங்களை என்னிடம் ஒப்படைத்துவிடு. உனக்கு வழிகாட்டியாகவும் பாதுகாப்பாளராகவும் நான் எப்போதும் இருக்கிறேன். இனி நீ எதற்கும் பயப்படத் தேவையில்லை. என் அன்பு குழந்தையே, உன் மனம் சோர்வுற்றிருப்பதை நான் அறிவேன். உனக்கு ஊக்கம் தர நான் வந்திருக்கிறேன். கலங்காதே, உன் நம்பிக்கை சுடரை அணைய விடாதே. உன் உள்ளத்தில் ஊக்கம் பெருகட்டும். உன் வாழ்வில் தடைகள் வரலாம், தோல்விகள் சந்திக்கப்படலாம். ஆனால் இவை எதுவும் உன்னை நிறுத்துவதற்கு அல்ல. மாறாக நீ இன்னும் வலிமையுடன் எழுந்து நிற்க வேண்டும் என்பதற்கான பாடங்கள் என்பதை உணர்ந்து கொள். பயத்தை விடு. பயம் என்பது உன் முன்னேற்றத்திற்கு பெரும் தடை. இதுவரை நீ அடைந்த வெற்றிகளை நினைத்துப் பார். அவற்றை அடைய நீ எவ்வளவு தைரியமாக இருந்தாய். அதே தைரியம் இப்போதும் உன்னிடம் உள்ளது. பயத்தை அறுத்தெறி. இந்த உலகில் உன்னை நம்புபவர்களில் முதன்மையான நபராக நீ இருக்க வேண்டும். உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நேர்மறையாகச் சிந்தி. உன் எண்ணங்களே உன் வாழ்வின் திசையை தீர்மானிக்கின்றன.
என்னால் முடியும், நான் வெற்றி பெறுவேன் என்று தினமும் உரக்கச் சொல். நல்ல சிந்தனைகள் நல்ல விளைவுகளையே தரும். எதிர்மறை எண்ணங்களை உன் மனதிலிருந்து அகற்றிவிடு. தொடர்ந்து முயற்சி செய். வெற்றி ஒரே நாளில் வருவதில்லை. ஒவ்வொரு நாளும் நீ எடுக்கும் சிறு சிறு முயற்சிகளே உன்னை இலக்கை நோக்கி அழைத்துச் செல்லும். தோல்வி வந்தாலும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய். உழைப்புக்குரிய பலன் நிச்சயம் உண்டு. நீ செய்ய வேண்டியவை மிக எளிமையானவை. உன் பக்தியும் நம்பிக்கையும் இருந்தால் போதும், உனக்கு எல்லாமே சாத்தியமாகும். தினமும் காலையில் என் நாமத்தை சொல்லி ஒரு தீபமேற்றி வணங்கு. உன் சோர்வை என்னிடம் சமர்ப்பித்து புதிய ஆற்றலை வேண்டி பெறு. மனதை அமைதிப்படுத்தவும் நேர்மறை அதிர்வுகளைப் பெறவும் என்னுடைய மந்திரங்களை தினமும் சில நிமிடங்கள் உச்சரி. என் மந்திர ஒலி உனக்கு புதிய உத்வேகத்தை தரும். என் மீது நீ கொண்ட அன்பை வெளிப்படுத்தும் துதிகளையும் பாடல்களையும் கேட்கலாம். அவை உன் மனதை லேசாக்கி புதிய உற்சாகத்தை தரும். பிறருக்கு உதவு. எளியவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியைச் செய். பிறரின் வாழ்வில் நீ ஒளியேற்றும் போது உன் வாழ்விலும் ஒளி பிறக்கும். இது உனக்கு மன நிறைவையும் பெரும் புண்ணியத்தையும் தரும். நினைவில் கொள் என் குழந்தையே, நீ தனியாக இல்லை. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு தேவையிலும் நான் துணை நிற்பேன். நீ மீண்டும் எழுந்து துணிவுடன் செயல்படு. உனக்கான வெற்றியும் மகிழ்ச்சியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். இந்த நவீன உலகில் நீ ஜொலிக்க நான் துணை நிற்பேன். இந்த நவீன யுகத்தில் தொழில்நுட்பம் உன் கைகளில் இருக்கிறது. அதை பயன்படுத்தி நீ வளர நான் வழிகாட்டுவேன். உன் திறமைகளை வெளிப்படுத்தவும் புதிய வாய்ப்புகளை பெறவும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். தீமைகளிலிருந்து உன்னை காப்பேன். உன் மன இறுக்கம் நீங்க நான் அமைதி அருள்வேன். வேகமான இந்த உலகில் மனம் சோர்வடையலாம், இறுக்கம் அடையலாம். அஞ்சாதே, என் அருள் உனக்கு மன நிம்மதியையும் அமைதியையும் தரும். தியானம் செய், என் நாமத்தை உச்சரி. உன் மன இறுக்கம் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவாய். சமூகத்தில் நீ பிரகாசிக்க நான் உனக்கு தலைமை பண்பை அருள்வேன். உன்னை சுற்றியிருப்பவர்களுக்கு நீ ஒரு வழிகாட்டியாக, நல்ல தலைவனாக விளங்க நான் உனக்கு ஆசி கூறுவேன். நியாயத்தையும் தர்மத்தையும் கடைபிடித்து நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் சமூகத்திற்கு நன்மையை உருவாக்கும். சுற்றுச்சூழல் மீதான உன் அன்பு பெருக நான் உன்னை வழி நடத்துவேன். இந்த பூமியும் அதிலுள்ள உயிரினங்களும் என் வடிவமே. இயற்கையை பாதுகாக்கும் உன் எண்ணங்களுக்கு நான் துணை நிற்பேன். நீ செய்யும் சிறிய செயல்களும் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். என் அன்பு குழந்தையே, என் அருள் உன்னை எல்லா திசைகளிலும் இருந்து சூழ்ந்துள்ளது. நீ இந்த உலகில் எங்கு இருந்தாலும் என் சக்தி உன்னுடன் இருக்கும்.
உன் மனதின் ஆழத்தில் இன்னும் என்ன தேடுகிறாய்? என்னிடம் கேள், நான் அருளக் காத்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளம் கேட்கும் வரை என் அருள் வாக்குகள் தொடரும். இந்த உலகத்தின் புதிய மாற்றங்களுக்கு ஏற்ப உனக்குள் புதிய சக்திகளை நிரப்ப நான் வந்துள்ளேன். புதிய யோசனைகள் உனக்குள் தோன்றும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் தனித்துவம் வெளிப்படும். நான் உனக்கு புதுமையான பார்வையை அருள்வேன். உனக்குள் உறங்கிக் கிடக்கும் கலை உணர்வையும் புதுமைகளை உருவாக்கும் ஆற்றலையும் நான் தட்டி எழுப்புவேன். இந்த உலகில் நீ எங்கு இருந்தாலும் என் சக்தி உன்னுடன் இருக்கும். கலியுக இருளை போக்கும் ஒளியாக, பல்வகை ஆற்றல் வழங்கும் சக்தியாக நான் உன் முன் நிற்கிறேன். உன் மனதிலுள்ள ஐயங்களையும் உன் வாழ்வில் உள்ள சவால்களையும் நான் அறிவேன். அஞ்சாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். உன் குறைகளை களைந்து நிறைகளை பெருக்கி உன்னை சுற்றியுள்ள ஒவ்வொரு நொடியையும் நான் ஆசிர்வதித்து வருகிறேன். எங்கு அருள் வேண்டுமோ அங்கு உன் மனமுருகி என்னை அழை. நான் ஓடி வந்து என் கரங்களால் உன்னை தாங்கி உன் துயரங்களை நீக்குவேன். உன் உடல் நலம் பெற நான் சக்தி அளிப்பேன். நோய்கள் உன்னை அண்டாமல் காப்பேன். என் அருளால் உன் உடல் பொலிவும் மனதிற்கு அமைதியும் உண்டாகும். உன் கல்வி சிறக்க நான் ஞானம் கொடுப்பேன். அறியாமையை அகற்றி உன்னில் அறிவொளியை பெருக்குவேன். கல்வியில் மேன்மையும் தெளிவான சிந்தனையும் உண்டாக நான் துணை நிற்பேன். உன் தொழில் வளம் பெற நான் செல்வம் அருள்வேன். உழைக்கும் உன் கரங்களில் லட்சுமி கடாட்சத்தை நிரப்புவேன். தடைப்பட்ட காரியங்கள் இனி தடையின்றி நடக்கும். லாபம் பெருகி வறுமை விலகி உன் வாழ்வில் ஐஸ்வர்யம் நிலைக்கும். உன் குடும்பத்தில் அமைதி நிலவ நான் கருணை பொழிவேன். சண்டைகள் நீங்கி அன்பும் அமைதியும் செழிக்கும். உறவுகளுக்குள் புரிதல் உண்டாகி ஒருவருக்கொருவர் துணையாக நிற்பீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உன் ஆன்ம பலம் உயர நான் உன்னை வழிநடத்துவேன். பயத்தை நீக்கி தைரியத்தை விதைப்பேன். நீயே ஒரு சக்தி என்பதை உணர். என் அருள் உன்னில் என்றும் நிறைந்திருக்கும். என்னை நம்பி என் பாதங்களை சரணடை. எந்த காரியத்தை தொடங்கினாலும் மனம் மாசு மறுவின்றி இருக்க நான் தூய்மை சேர்ப்பேன். பொறாமை, கோபம், வெறுப்பு போன்ற தீய எண்ணங்கள் உன்னை அண்டாமல் காப்பேன். உன் உள்ளத்தை தாமரை பூ போல் தூய்மையாக வைத்திருக்க உதவுவேன். உனக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அளிப்பேன். உன் விருப்பங்கள் ஈடேற நான் துணை நிற்பேன். நல்ல எண்ணத்துடன் நம்பிக்கையுடன் நீ விரும்பும் எதையும் நான் நிறைவேற்றுவேன். உன்னுடைய நியாயமான ஆசைகளை என் அருளால் அடைய வழி செய்வேன். ஆனால் அதற்கு நீயும் உன் கடமையை செவ்வனே செய்ய வேண்டும். முயற்சிக்கு நான் என்றும் துணை நிற்பேன். அன்பு குழந்தையே, நீ என்னை தேடி வர வேண்டாம். நீ இருக்கும் இடத்திற்கே என் அருள் வரும். மன தூய்மையுடனும் நம்பிக்கையுடனும் இரு.
உன் உள்ளத்தில் நான் என்றும் கோயில் கொண்டிருப்பேன். உன் வாழ்வில் மேலும் என்ன அருள் வேண்டும் என்று கேள். நான் அவ்வாறே உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்வில் ஒவ்வொரு புது விடியலும் என் புது அருளோடு மலரட்டும். என் புது வார்த்தைகளை உன் தனித்திறன் சிறக்க நான் ஊக்கமளிப்பேன். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு தனி ஒளி உண்டு. உன் உள்ளிருக்கும் அந்த திறமையை நான் அடையாளம் காட்டுவேன். அதை வளர்த்து உலகில் நீ பிரகாசிக்க நான் துணையாக நிற்பேன். உன்னால் முடியாதது எதுவுமில்லை என்பதை என் அருளால் நீ உணர்வாய். உன் உறவுகளுக்குள் புரிதல் பெருக நான் பாலமாய் நிற்பேன். எங்கேனும் தவறான புரிதல்கள், மனக்கசப்புகள் இருந்தால் அதை நீக்கி உன் உள்ளத்தை நான் இணைப்பேன். ஒருவருக்கொருவர் அன்புடனும் அரவணைப்புடனும் வாழ நான் வழி செய்வேன். உன் வாழ்வில் புது பாதை திறக்க நான் வழிகாட்டுவேன். சில சமயம் எங்கே போவது, என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து நிற்கலாம். அஞ்சாதே, சரியான முடிவுகளை எடுக்க நான் உனக்கு தெளிவையும் ஞானத்தையும் அளிப்பேன். உன் தன்னம்பிக்கை உயர நான் துணையாக நிற்பேன். நான் உன்னுள் இருக்கும் வரை நீ எதற்கும் அஞ்சத் தேவையில்லை. தோல்விகள் உன்னை முடக்கி போட நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். என் அருளால் நீ மீண்டும் எழுந்து வென்று காட்டுவாய். நீ ஒரு வெற்றியாளன் என்பதை உணர். உன் மனதில் மகிழ்ச்சி பொங்க நான் ஆனந்தம் தருவேன். வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் மகிழ்ச்சியை காண கற்றுக்கொள். சின்ன சின்ன விஷயங்களிலும் நான் இருக்கும் ஆனந்தத்தை உணர்வாய். நீ சிரிக்கும் ஒவ்வொரு முறையும் என் உள்ளமும் சந்தோஷப்படும். அன்பு குழந்தையே, என் அருள் உன்னை விட்டு ஒரு கணமும் விலகுவதில்லை. நான் உன்னுடனே இருக்கிறேன். உன் அத்தனை தேவைகளுக்கும் உன் அத்தனை தேடல்களுக்கும் நான் அருள் புரிய காத்திருக்கிறேன். உன் படைப்பாற்றல் பெருக நான் உன்னை ஊக்குவிப்பேன். அன்பு குழந்தையே, கலங்காதே. உன் வாழ்வில் வந்து அண்டி நிற்கும் தீவினைகளை நானும் என் அருளும் ஒரு சேர நீக்கும். உன் மனதை செம்மைப்படுத்து, நல்லெண்ணங்களை வளர்த்துக்கொள். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் நன்மை பயக்குமாறு பார்த்துக்கொள். பிறருக்கு தீங்கு இழைக்க நினைக்காதே. பொறாமையும் ஆணவமும் பேராசையும் உன்னை விட்டு அகலட்டும். இவை அனைத்தும் தீவினைகளுக்கு வழிவகுக்கும் தடைகள். நம்பிக்கையுடன் என்னை வணங்கு. நம்பிக்கையோடு நீ வைக்கும் உனது பிரார்த்தனைகள் என்னை வந்தடையும். உன் கண்ணீரைக் கண்ட நான் உன்னை துன்புறுத்தும் தீய சக்திகளை அழிப்பேன். நோயும் நொடியும் உன்னை அண்டாது. வறுமை விலகி சுபிட்சம் பெருகும். அச்சம் வேண்டாம். நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் என் அரவணைப்பில் இருப்பாய். உனக்கு வரும் தடைகளை நீக்கி நல்வழி காட்டுவேன். உன் மன அமைதிக்கு நான் என்றும் உறுதுணையாக இருப்பேன். அன்பே வடிவான நான் உன் உள்ளத்தில் நிறைந்திருக்கும் அன்பின் சக்தி மூலம் தீமைகளை அகற்றுவேன். அறம் தவறாதே, சத்தியத்தை பேசு, உண்மையை வாழ்வாக்கு.
இவைதான் உனக்கு காப்பாய் அமையும். என் திருப்பெயரை உச்சரி, உன் கவலைகள் யாவும் பறந்தோடும். உன்னையும் உன் குடும்பத்தையும் தீமைகளிலிருந்து நான் காப்பேன். அன்பு குழந்தையே, கலங்காதே. உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். கவலைகளையும் பயங்களையும் தூக்கி எறி. என் அருள் உன்னை சூழ்ந்திருக்கிறது. நீ எப்போதும் நல்லதே நினை. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே.